Bogar சித்தாந்த சபையினுடைய அன்பு உறவுகளுக்கு வணக்கம். வரக்கூடிய May 25ஆம் தேதி பழனியில் உலகின் முதன்முறையாக பெருமுயற்சியால் உருவாக்கப்பட்ட காமதேனு பெட்டகம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள போகர் பெருமானுடைய அதிஷ்டான பகுதியில் இந்த கலியுக குருவான போகர் பெருமானுக்கு ஜென்ம ஜெயந்தி விழா நடைபெற உள்ளது. வருடத்திற்கு ஒரு முறை வைகாசி மாதம் பரணி நட்சத்திரத்தில் வரக்கூடிய பெருமானுடைய ஜென்ம ஜெயந்தி விழா நடைபெற உள்ளது பழனியில். பழனியிலிருந்து 12 கிலோமீட்டர் வடக்கு பாகத்தில் அமைந்துள்ள அமரபூண்டி என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள இந்த பகுதிக்கு நம்முடைய போகர் சித்தாந்த சபையினுடைய உறவுகள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். அன்றைய தினம் போகர் பெருமானுடைய மூல மந்திர ஜபமும், கேட்டதை அருளக்கூடிய சிந்தாமணி மந்திர ஜபமும், கேட்டதை அருளக்கூடிய காமதேனு யாகமும் அருமையான கலை நிகழ்ச்சிகளுடன் ஒரு நாள் முழுவதுமாக ஒரு கொண்டாட்டமாக நடக்க இருக்குது. உலகின் அனைத்து மூலைகளிலும் இருக்கக்கூடிய நமது போகர் சித்தாந்த சபையினுடைய அன்பு உறவுகளை நமது போகர் சித்தாந்த சபை இந்த விழாவில் கலந்து கொண்டு பெருமானின் அருளை பெற வருமாறு அன்புடன் வரவேற்கிறோம். குருவே சரணம்.